வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், ரேஷன் கடைகளுக்கு பனிரெண்டு நாட்கள் பொது விடுமுறை விடுத்த தமிழக அரசு. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்றது மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் கீழ் செயல்படும் அனைத்து விதமான ரேஷன் கடைகளுக்கும் பொது விடுமுறை நாட்களை அறிவித்து அரசானது உத்தரவிட்டுள்ளது. ஏழை எளிய மக்கள் பார்த்தீங்கன்னா இலவசமாகவும் மலிவு விலையில் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரே இடம் வந்து இந்த ரேஷன் கடை மட்டும்தான். இந்த ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா பருப்பு, ஜீனி, அரிசி எல்லாமே கிடைக்குது மலிவான விலையில. மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான சலுகைகளும் இந்த ரேஷன் கடை மூலமாக தான் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து போகுது. இப்படி தினந்தோறும் இயங்கி வந்து கொண்டிருக்க ரேஷன் கடைகளுக்கு பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவித்து தமிழக அரசு வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொது பண்டிகை அல்லது விடுமுறை நாட்கள் எவை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா பொங்கல், தைப்பூசம், குடியரசு தினம், ரம்ஜான், தமிழ் புத்தாண்டு, மே தினம், சுதந்திர தினம், விநாயகர் சதுர்த்தி, காந்தி ஜெயந்தி, விஜயதசமி, தீபாவளி, கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட பனிரெண்டு பண்டிகை நாட்களிலும் ரேஷன் கடைகளுக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்று வார விடுமுறை நாட்களும் உள்ளது அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு வந்து வெளியாயிருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.